இன்னைக்கு நம்ம ben samayalல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தான் பார்க்க போறோம். அதுக்காக நான் இன்னைக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு பாருங்க. இந்த வாரம் மாவு அரைக்கும் போது எனக்கு கொஞ்சமா மாவு மிச்சமாயிடுச்சு. ஸோ அதனால இதை யூஸ் பண்ணி நான் ஒரு தோசை செய்ய போறேன். இது கூட நான் என்னெல்லாம் ஆட் பண்ண போறேன் அப்படின்னா, ஒரு கப் ரவா, எட்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறமா கொஞ்சமா தயிர் ஆட் பண்ண போறேன். அதுக்கப்புறமா நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், கொஞ்சம் கறி லீஃப், அதுக்கப்புறமா ஒரு மிளகாய், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம் இதில் ஆட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாவை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரவா ஆட் பண்ணலாம். ரவா வறுக்கணும்னு கூட இல்லை, நீங்கள் அப்படியே ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிடலாம். ரவா ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பாருங்க, நம்ம ரவாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, ரவா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட அரிசி மாவை ஆட் பண்றோம். அரிசி மாவை ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டியா இருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமா தண்ணி ஆட் பண்றோம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூட அந்த பெப்பரையும் சீரகத்தையும் கொஞ்சம் தட்டி எடுத்து இது உள்ள போடலாம். இந்த மாதிரி லைட்டாக தட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கு தேவையான தண்ணியை இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தோசை மாவு இருக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்மளோட மாவோட பதம் இருக்கணும். நல்லா தண்ணியாக இருக்கணும். ஒருவேளை கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசை சுடலாம். தோசைகள் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றிடலாம். மாவு ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக வர்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த தோசையோட ஓரத்தில் நல்ல நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை ஒரு லிட்டை வச்சு மூடிடுங்க. இப்போது நம்ம தோசையை எடுத்து பார்க்கலாம். தோசையோட மேல் பகுதி நல்லா வெந்துருச்சு. இது தோசையில மாற்றி போட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். தோசை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிடலாம். Thank you. God bless you.